எல்லாம் தெரியும் என்று சொல்பவர்களை விட என்னால் முடியும் என்று யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த செவ்வாயில் இந்த கந்தன் உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த நேரம் உனக்கான நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக உன்னை வந்து சேரப்போகின்றது. நான் உனக்கான சுப செய்தி ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றேன். ஒருவேளை அது உனக்கு வேண்டாம் என்றால் நிச்சயமாக நீ கேட்க வேண்டும் என்ற அவசியமில்லை. என் பிரியமே, கந்தனின் வேலை தொட்டாயல்லவா? அப்பொழுதே உன் வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற ஒரு விஷயம் நிறைவேறிவிட்டது என்ற அர்த்தம். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை இன்ப துன்பங்களையும் நீ தெரிந்து கொண்டாய் என்று அர்த்தம். உன்னை சுற்றி வருகின்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதற்கு பின்னால் இருந்து இயக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த கந்தனை முதலில் நீ உணரத் தொடங்க வேண்டும். இத்தனை நாளும் உனக்கு வாழ்க்கை கொடுத்த அனுபவங்கள் எல்லாம் போதும், இனிமேலும் பெறுவதற்கு ஒன்றுமில்லை என்று நீ நினைக்கின்றாயல்லவா? என் குழந்தையே, நீ நினைப்பது எல்லாம் சரிதான். இந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லாமும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. ஆனால் தெய்வத்தின் மீது அன்பு கொண்டு எப்பொழுதும் தெய்வமே கதி என்று நிற்கின்ற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை தான் நினைத்ததை கொடுத்துவிடும். நீ ஆசைப்பட்டு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு பின்னால் இருக்கின்ற உன்னுடைய நேர்மையை பாராட்டி தெய்வம் நீ கேட்ட அந்த விஷயத்தை உனக்கு பரிசாக கொடுக்கும் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். இந்த கந்தன் இந்த செவ்வாயில் உன் இல்லம் தேடி வந்து உனக்கான வெற்றி வாக்கினை தருகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற சில உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எல்லாம் உன்னை தேடி வரவில்லை. நிச்சயமாக நீயும் உன்னாலான உதவிகளை பலருக்கு செய்து கொண்டிருக்கின்றாய்.
எந்த காலகட்டத்திலும் அந்த உதவியை செய்வதற்குரிய திறமை உனக்குள் இருந்தால் என்னால் முடியாது, எனக்கு இது தெரியாது என்று ஒரு நாளும் நீ சொன்னது கிடையாது. எப்படியாவது நாம் நினைத்ததை சாதித்து அவர்களிடத்தில் ஒப்படைத்து விடுவோம் என்றுதானே என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருந்தாய். இந்த வாழ்க்கையானது உனக்கு காண்பித்து கொடுத்த பிரச்சனைகள் எல்லாம் அத்தனை பெரியதுதான். இனிமேல் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று நீ நினைத்த பொழுதுதான் இந்த கந்தன் என்னை நீ நினைத்திருக்கின்றாய். இந்த கந்தன் என்னை நீ கண்டிருக்கின்றாய். நான் எப்பொழுதுமே எதையுமே ஒளித்து மறைத்து உன்னிடத்தில் பேசுவது கிடையாது. வேண்டும் என்றே உனக்கு ஆறுதல் சொல்வதற்காக மட்டும் இந்த கந்தன் உன்னை தேடி வந்து விட்டதாக நீ நினைத்து விடவும் கூடாது. உண்மையான சூழ்நிலைகள் ஒருவருக்கு எந்த விதமான மாற்றங்களை கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையில் பெற நினைக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் உனக்கு அப்படியே நின்று கொண்டிருக்கின்றது. எப்பொழுது இதை நாம் செய்வோம் என்று எதிர்பார்க்கின்ற என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையுமே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அது இந்த கந்தனின் ஆசிகளோடு உன் வாழ்க்கையில் நடக்கும். உன்னுடைய இல்லத்தில் சுபமங்கள நிகழ்வுகள் எல்லாம் நடக்கத் தொடங்கும். எந்த நேரத்தில் யாருமே உனக்கு கை கொடுக்காமல் கைவிட்டு சென்றார்களோ அந்த இடத்தில்தான் நீ உயர்ந்து நிற்கிறாய் என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் இந்த தெய்வம் உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை மறக்காதே. என் பிரியமே, முடியாது, நடக்காது, வேண்டாம், அப்படி இல்லை என்பது போன்ற எதிர்மறையான வார்த்தைகளை அதிகாலையில் எழுந்ததும் சொல்லாதே. தேவையில்லாது வார்த்தைகளை கடத்தி பேசுகிறவர்களிடம் சென்று ஒருபோதும் தேவையில்லாத வார்த்தைகளை கேட்க நிற்காதே. இவர்கள் இப்படித்தான் என்று தெரிந்து கொண்ட பிறகு அவர்களிடத்தில் செல்லாமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நான் இருக்கிறேன் உன்னுடைய வாழ்க்கையில்.
என்று மட்டும் நீ நினைத்திருந்தால் போதுமா? கந்தன் உன் வாழ்க்கையில் இருக்கிறான் என்றால் உன்னுடைய முயற்சி உச்சத்தை தொட வேண்டும். உன்னுடைய வெற்றி உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வேண்டும். நீ நினைத்ததை நிச்சயமாக அடைவாய் என்கின்ற உறுதி உனக்குள் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நாம் பட்ட கஷ்டங்களிலிருந்து நமக்கு தெளிவான விடுதலை கிடைக்கும் என்பதனை உணர். தெளிவான விடுதலையா? அப்படி என்றால் என்னவென்று தானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையை, எந்த ஒரு விஷயத்திற்கும் கிடைக்கக்கூடிய வெற்றியானது ஏன் கிடைக்கின்றது, எதனால் கிடைக்கின்றது என்கின்ற தெளிவை உனக்கு கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த நிலையையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து அது நிறுத்தி வைக்க வேண்டும். ஏனோ வந்தோம், ஏனோ சென்றோம், எதற்காக வருகிறோம் என்று தெரியவில்லை என்பது போலெல்லாம் ஒரு நாளும் இருந்துவிடக்கூடாது. எதற்காக எந்த விஷயத்தை செய்கிறோம் என்கின்ற தெளிவு ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். அதைத்தான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிரியமே, இந்த கந்தனின் வேலை தொட்டதனால் என்ன அதிசயம் நடந்திருக்கும் என்று தானே யோசிக்கின்றாய். நிச்சயமாக எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் நடக்கத் தொடங்கி இருக்கின்றது. இத்தனை காலமும் நீ அனுபவித்த வேதனைகளுக்கெல்லாம் தீர்ந்து இனிமேல் உனக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. நல்ல நேரத்தில் இந்த கந்தனை சந்தித்ததை எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. யார் உன்னை கைவிட்டாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். யார் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கினாலும் நான் ஒருபொழுதும் உன்னை ஒதுக்க மாட்டேன் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். நீ தவறு செய்தால் உன்னை திருத்தவும், நீ நல்லது செய்தால் உன்னை பாராட்டவும் இந்த கந்தனுக்கு நிச்சயமாக தெரியும் என்பதனை நீ புரிந்து கொள். கந்தன் இருக்க உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனையும் சுப நிகழ்வுகளாகத்தான் இருக்கும். எல்லா நேரத்திலும் எல்லா விஷயங்களும் உனக்கு நடந்தேறவில்லை என்றாலும் இனி நடக்கக்கூடிய விஷயங்களையாவது என் பிள்ளை தெளிவாக பெற்றிட நீ தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையின் மாற்றங்கள் எல்லோருக்கும் சட்டென்று நடக்காது. ஆனால் உனக்கு நடக்கின்ற நேரம் அதை நீ சரியாக பெற்றிட எப்பொழுதும் தயாராக இரு. இந்த செவ்வாயில் நான் கொண்டு வந்த இந்த செய்தி நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் ஒரு மிகப்பெரியதொரு அமைதியை கொடுக்கும். நாம் நினைத்ததை அப்பன் சொல்லிவிட்டானே என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகும்.
இந்த கந்தன் நடத்துகின்ற அத்தனை நன்மைகளும் நிச்சயமாக என்னவென்று உனக்கு தெரிய வரும். இனிமேல் ஒவ்வொரு விஷயங்களிலும் கவனமாக இரு. இந்த வாழ்க்கை தர நினைப்பதை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்கின்ற தெளிவில் இரு. எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழத்தான் போகிறோம் என்பதனை புரிந்து கொள். எந்த நேரத்திலும் நாம் ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்கும் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து விட்டாயானால் எந்த நிலையிலும் உன்னுடைய முயற்சியையும் உழைப்பையும் நீ பின்வாங்கிவிட மாட்டாய். அற்புத மாற்றங்கள் நடக்கக்கூடிய இந்த வெற்றி நேரத்தில் இந்த கந்தனோடு நீ ஆரம்பிக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நல்ல முடிவை கொடுக்கட்டும். நான் என்றும் உனக்கு நல்வழி நடத்துவேன் என்பதனை மட்டும் மறந்துவிடக்கூடாது. என் முன்னால் நின்றுவிட்ட பிறகு உனக்கு வாழ்க்கையில் தோல்விகள் வந்து விடுமா என்ன? ஒரு நாளும் வராது. வெற்றியின் பாதையில் உன்னை அரவணைக்க இந்த கந்தன் என்றென்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.